இந்த வாட்டி அண்ணாமலை அண்ணன் ஜெயிப்பாங்க நீங்க சொல்றீங்க?
இல்லை, நான் மக்கள் இளைஞர்கள் ஃபுல்லுமே அவர் மேலே இருக்கு பார்வை எல்லாமே. அவர் வந்தாலும் நல்லதா இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். நான் எதிர்பார்த்தது வந்து எப்படின்னா, பாராளுமன்றத்துக்கு எதிர்பார்க்கல, சட்டமன்றத்துக்கு எதிர்பார்த்தா வந்தாருன்னா ஒரு நல்லது எதிர்பார்ப்போம். எதிர்பார்ப்பு எப்படின்னா மக்கள் இதில் இருந்தது வருவாருன்னு பார்த்தோம். ஆனால் பாராளுமன்றத்துக்கு பரவாயில்ல, கோவையிலிருந்து பாராளுமன்றத்துக்கு அவர் குரல் வந்து ஒலிக்கட்டும்
அப்படின்றீங்க. இந்த வாட்டி இளைஞர்கள் நீங்க பேசணும் உங்க நண்பர்கள் கிட்ட கேட்டீங்களா யாருக்கு இந்த
இல்லை, நான் நிறைய பேர் அதிகம் பசங்க இதுலேயே மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்களே சொல்றது அவரு தான், வந்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஸோ கோயம்புத்தூர் எம்பி அண்ணாமலை அண்ணன் தானா?
MP confirm.
Thanks அண்ணா. யார் ஜெயிப்பாரு?
அண்ணாமலை தான் ஜெயிப்பார்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
உங்க ஓட்டு?
100% அண்ணாமலைக்கு தான்.
அண்ணாமலை Thanks அண்ணா. பிரதர், இந்த வாட்டி ஏன் நீங்க அண்ணாமலை அண்ணனுக்கு ஓட்டு போடணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்ல, அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் ஸ்பீச் நல்லா பேசுறாரு. அவர் தமிழ்நாட்டை செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்கணும்.
அப்படியா?
ஆ, கண்டிப்பா.
நீங்க அவர் பேச்சு கேட்டிருக்கீங்களா?
நான் கேட்டிருக்கேன், கேட்டிருக்கேன்.
எதுல கேட்டிருக்கீங்க?
யூடியூப் பார்த்திருக்கேன், மொபைல் டிவியில பார்த்திருக்கேன்.
அப்படியா?
லாஸ்ட் டைம் மோடி வந்தப்ப கூட அவர் கார் விட்டு இறங்கி ஓடி போய் வீடியோ அதெல்லாம் பார்த்திருக்கேன்.
அப்படியா?
அதனால அவர் பிடிக்கணும்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
பிடிச்சிருக்கு.
ரொம்ப thanks. இந்த வாட்டி கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கும் நீங்க சொல்லுவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
முதல் தலைமுறை ஓட்டு வந்து அண்ணாமலை அண்ணனுக்கு தான்.
அண்ணாமலை எனக்கு அவர் தான்.
Thanks brother.